எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கிறிஸ்துவ உபதேசத்தில் இன்றைக்கி நல்ல ஒரு செய்தியை பார்க்கலாங்க. சரிங்களா? அது என்ன செய்தினா மன்னிப்பு. இந்த செய்தி வந்து கிறிஸ்தவங்களுக்கு மாத்திரம் கிடையாதுங்க. சரிங்களா? இதை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் இந்த மன்னிப்பு, சரிங்களா, இதுதான் ஏசப்பா நமக்கு சொல்கிற மிகப்பெரிய உண்மையான சத்தியமான வசனம். சரிங்களா? நீங்கள் மற்றவங்களை மன்னிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பிபி இருக்காது. சரிங்களா? மன்னிக்கலைன்னா எல்லா நோயும் இருக்குங்க. சரிங்களா? அதனால தான் வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன் வந்து மற்றவங்களை மன்னிக்கணும்னு சொல்லியிருக்கார். சரிங்களா? இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு வார்த்தை மற்றவங்க சொல்லிட்டாங்கன்னா அது மனசுலேயே அவங்கள வச்சுக்கிட்டு இவங்க என்னை இப்படி பேசிட்டாங்களே பேசிட்டாங்களே சொல்லி காலம் ஃபுல்லாக அந்த மன குமரலையும் வேதனையிலையும் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப நொறுங்கி போயிருப்பாங்க. சரிங்களா? அதனால தான் ஏசப்பா என்ன சொல்லியிருக்காரு, மன்னிச்சிடுங்க. கஷ்டம்தான் மன்னிக்கிறது, ஆனாலும் இவர் சொல்லியிருக்கார், ஏசப்பா சொல்லியிருக்கார், வானத்தையும் பூமி படைச்ச தேவன் சொல்லியிருக்காரு, நீங்கள் மன்னிச்சிட்டிங்கன்னா, சரிங்களா, அந்த பாரம் உங்களை விட்டு போயிடும். அதனால தான் இங்கே மன்னிப்புக்கு வந்துட்டு இன்றைக்கி மன்னிக்கலைன்னு தான் பெரிய பெரிய நோயும் பெரிய பெரிய என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? ஆனால் ஈஸியாக ஏசப்பா நமக்கு ஒரு வழி கொடுத்துருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா மற்றவங்களை மன்னிச்சிடணும். சரிங்களா? மன்னிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சமாதானம் சந்தோஷம் எப்பவுமே இருக்கும். ஏசப்பா சொல்லியிருக்கார்ல, இதோ சமாதானத்தை உங்களுக்கு நான் வைத்துட்டு போகிறேன், என்னுடைய சமாதானத்தையும் நான் கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. அவருடைய சமாதானம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் சொன்ன வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிகிறதாங்க சமாதானம். மனுஷன் எப்படி இருப்பான்னு அவருக்கு தெரியும். அதனால தான் என்ன பண்ணுறாரு, அவர் எழுதி கொடுத்துருக்காரு. சரிங்களா? மன்னிப்பில் வந்து பெரிய ஒரு விடுதலை நமக்கு இருக்குதுங்க. சரிங்களா? டிப்ரெஷன்லேருந்து விடுதலை கிடைக்கும், அப்புறம் வந்துட்டு தனிமையிலேருந்து விடுதலை கிடைக்கும். நிறைய விஷயத்துலேருந்து நமக்கு இந்த ஒரே ஒரு விஷயம் மன்னிப்பு வசனம் அவர் தெளிவாக சொல்கிறார். சரிங்களா? முதல்ல ஒரு 2 வசனத்தை நம்ம பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் ஏசப்பா மன்னிப்பு குறித்து என்ன பேசுகிறாருன்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே. யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்தில், சரிங்களா, யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்தில் 15 அவர் சொல்கிறாரு, நீங்கள் என்னிடத்தில் அன்பாக இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். என்ன சொல்கிறாரு இங்கே? நீங்கள் என்னிடத்தில் அன்பாக இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். அப்படியே வந்து ஏசப்பாவை பிடிக்கும் பிடிக்கும் சொல்கிறது இல்லைங்க. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏசப்பா உங்களுக்கு பிடிக்கும் கேட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் எனக்கு தெய்வமாக இருக்கார், இந்துக்களும் சரி மற்ற மதத்துக்காரங்க சரி, கேட்டிங்கன்னா எனக்கு ஏசப்பா ரொம்ப பிடிக்கும், அவர் எனக்கு தெரியும், அவர் என்னை என் மனசை ரொம்ப புரிஞ்சு வச்சுருக்காரு, எனக்கு கஷ்டமான நேரத்தில் எனக்கு நிறைய உதவியெல்லாம் செஞ்சுருக்காரு இப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் இங்கே ஏசப்பா என்ன சொல்கிறாரு? நீங்கள் என்னிடத்தில் அன்பாக இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். ஏசப்பா பிடிக்கும் பிடிக்கும் சொல்கிறதில்ல, அவர் சொன்ன வார்த்தையை கடைப்பிடிக்கணும். அவர் மேலே அன்பாக இருந்தால் என்ன அர்த்தம்? கடைப்பிடிக்கிறது. சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிறாங்க, சரிங்களா, உங்கள் சொந்தக்காரங்க, அப்பா அம்மா இருக்கிறாங்க, பெரியவங்க இருக்காங்க, எல்லாமே இருக்கிறாங்க. சரி, எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அவங்க பாருங்கள், ஒரு அப்பாவும் ஒரு அம்மாவும் இருக்கிறாங்க, சரிங்களா, அவங்க பிள்ளைங்க இருக்கிறாங்க. பிள்ளைங்க வந்துட்டு அம்மா உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற வேலையை அவங்க செய்யாமல் போகும்போது என்ன நடக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். என்ன நடக்கும்? சண்டை தான் வரும். அப்புறம் அம்மாவை கேட்டால் அவன் பிடிக்காது. அதே போல் தான் இங்கே ஏசப்பா அதே தான் சொல்கிறார். அவர் சொல்கிறத நம்ம கேட்டோன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு பிடிச்சதுன்னா அவ்வளோதாங்க, வேறு விஷயமே தேவையில்லைங்க. சரிங்களா? அதனால தான் இங்கே ஏசப்பா என்ன சொல்கிறார், நீங்கள் என்னிடத்தில் அன்பாக இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கன்றார். அப்படியே 21 பாருங்கள், என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாக இருக்கிறான். என்ன சொல்கிறாரு? என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு, ஏசப்பா சொன்னதை நம்ம பெற்றுக்கொள்ளணுமா? பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணணுமா? கற்பனையை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே. இன்னைக்கு இதுதான் பிரச்சனைங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏசப்பா சொல்கிறத ஒருத்தர் கூட கேட்கறது கிடையாது. அவர் எழுதி வச்சிருக்க வசனங்களை ஒருத்தர் கூட கடைப்பிடிக்கிறது கிடையாது. அதனால தான் இன்றைக்கி எவ்வளோ சண்டை, போட்டி, பொறாமை, வேதனை, நோய் இதெல்லாம் வருது. அவர் சொல்கிறத கடைப்பிடிச்சிட்டு போயிட்டோன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை நம்ம வாழ்க்கையில். அந்த பரலோகத்தில் இருக்கிற சந்தோஷம் இந்த பூமியிலே உங்களுக்கு கிடைக்கும். சொர்க்கம் வேற எங்கேயும் இல்லை, இந்த பூமியிலே கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? இயேசு என்ன சொன்னாரோ அதை நம்ம செய்யும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்க வாசல் இந்த பூமியிலே இருக்குது. உங்கள் வீடு சொர்க்கமாக மாறிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இயேசுவோட ஒவ்வொரு வசனங்களும் அங்கே சந்தோஷத்தை கொடுக்கும், சமாதானத்தை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும். பிக்கல் புடுங்கல் இருக்காது, தரித்திரம் இருக்காது, வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷமாக இருப்போம். இன்றைக்கி அவர் வசனத்தை நம்ம என்ன பண்ண மாட்டோம்? யாருமே கடைப்பிடிக்கிறது கிடையாது. சரிங்களா? அவர் இங்கே சொல்கிறார், என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாக இருக்கிறான். என்னிடத்தில் அன்பாக இருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாக இருப்பான். நானும் அவனில் அன்பாக இருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்றார். பார்த்தீங்களா? எப்படி வெளிப்படுத்துவார்? நம்ம இயேசுவோட வசனங்களை படித்து, இயேசுவோட வசனங்கள் எங்கெங்கே இருக்குது பைபிளில்? மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், இதுதான் இயேசுவோட வசனங்கள். இந்த வசனத்தை யார் படித்து கை கொள்கிறாங்களோ அதைப்படி நடக்கணும். சும்மா படிச்சுட்டு போயிட்டு இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போகிறது கிடையாதுங்க. அவர் சொன்ன வசனங்களை கடைப்பிடிக்கணும். கஷ்டம்தான், ஆனால் முயற்சி பண்ணோன்னா முடியாது, எதுவுமே இல்லை. அவர் நமக்கு உதவி செய்கிறா இருக்கிறார். சரிங்களா? ஓகே. அப்புறம் பாருங்கள், 23 சொல்கிறாரு, இயேசு அவனுக்கு பிரதி உத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாக இருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான். என்ன சொல்கிறாரு? ஒருவன் என்னில் அன்பாக இருந்தால், ஏசப்பா மேலே ஒருத்தன் அன்பாக இருக்கும்போது அவன் என்ன பண்ணுவான்? அவருடைய வசனத்தை கை கொள்ளணும். அவர் வசனத்தை கை கொள்ளணும், கடைப்பிடிக்கணும். கடைப்பிடிக்கலைன்னா நம்ம அவர் மேலே அன்பாக இருக்கிறது எந்த அர்த்தமும் இல்லை. எனக்கு ஏசப்பா பிடிக்கும் பிடிக்கும்னு சொல்கிறது முக்கியம் கிடையாது. அவர் சொன்னதை நான் கடைப்பிடிச்சாதான் அவர் மேலே நான் அன்பாக இருக்கேன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? இயேசு அவனுக்கு பிரதி உத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பா இருந்தால் அவன் என் வார்த்தையை கை கொள்வான், அவனில் என் பிதா அன்பா இருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடு வாசம் பண்ணுவோம். பார்த்தீங்களா? ஏசப்போட வசனத்தை நம்ம கடைப்பிடிக்கும் போது அவர் நம்ம கூட வந்து வாசம் பண்ணுறாராம். நமக்குள்ள, வெளியே கிடையாது, சரிங்களா? நமக்குள்ள வந்து என்ன பண்ணுறாரா? வாசம் பண்ணுறார். எப்படி? பரிசுத்த ஆவியா. பரிசுத்த ஆவி வந்து நம்மளை வழி நடத்துவார், சரிங்களா? அப்படியே 24 பார்த்தீங்கன்னா, என்னில் அன்பா இராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான். தெளிவாக சொல்லிட்டார். நீங்கள் ஏசப்போட வசனத்தை கை கொள்ளலைன்னா என்ன பண்ண மாட்டீங்க? நீங்கள் அவர் மேலே அன்பு இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் வேணால் சொல்லிக்கலாம் எனக்கு பிடிக்கும், அதெல்லாம் வசனம் தெளிவாக சொல்லுதுங்க, சரிங்களா? அதான் சொல்லு, என்னில் அன்பா இராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான். நீங்கள் கேட்குற வசனம் என்னுடையதாக இராமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதாக இருக்கிறது. இந்த மாதிரி ஏசப்போட உபதேசம் வந்து நிறைய பைபிளில் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் தான் மொத்தம் உபதேசம் இருக்குது. அவருடைய உபதேசத்தை நம்ம கேட்டு அதுபடி நடக்கும்போது நமக்கு விடுதலை கிடைக்கும் எல்லாத்துலேருந்து, சரிங்களா? அவர் சொல்றாரு, நீங்கள் என் மேலே அன்பாக இருந்தீங்கன்னா என் வார்த்தைகளை, நீங்கள் என் மேலே அன்பாக இருந்தீங்கன்னா என்ன சொல்றாரு? என் வசனத்தை கை கொள்ளுங்கன்றார். நிறைய வசனம் இருக்குது, அதில் ஒரே ஒரு வசனம் உங்களுக்கு நான் காட்டுறேன், இதை நீங்கள் கடைப்பிடிக்கணும், சரிங்களா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தில் 44, சரிங்களா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தில் 44 சொல்கிறாரு, சரிங்களா? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். யார் சொல்கிறது? வானத்தையும் பூமியை படைச்ச சர்வ வல்லமை உள்ள தேவன் மனுஷனுக்கு சொல்றார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகிங்கள். என்ன சொல்றாரு? உங்கள் எதிரிகளை நீங்கள் என்ன பண்ணணுமா? சிநேகம் பண்ணணுமா, சரிங்களா? உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள். என்ன சொல்றாரு? நம்மளை யாரெல்லாம் நாசமாக போகணும்னு சொன்னா நம்ம என்ன பண்ணோம்? நல்லா இருறான்னு சொன்னோம், சரிங்களா? உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். என்ன சொல்றாரு? நம்மளை யாரெல்லாம் பகைக்கிறாங்களோ அவங்களுக்கு போய் என்ன பண்ணணுமா? நன்மை செய்யணும். எக்ஸாம்பிள் சொல்கிறேன், பக்கத்து வீட்டுக்காரங்களை உங்களை சண்டை போட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? அவங்களுக்கு எதிராக சண்டை போடக்கூடாது. சண்டை போடாமல் அவங்களுக்கு நன்மை செய்யணுமா? முடியுமா? முடியணும். அது ஏசப்பா உங்களுக்கு பிடிக்குன்னா அதை செஞ்சு தான் ஆகணும், புரியுதுங்களா? இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், பக்கத்து வீட்டுக்காரன் நான் பகையாக இருப்பேன், எதிரியாக இருப்பேன்னா உங்களுக்கும் ஏசப்பாவுக்கும் சம்மந்தமே கிடையாது, சரிங்களா? அவர் வசனத்துக்கு யார் கீழ்ப்படுகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அவர் தேவனாக இருப்பார். அவர் வசனத்துக்கு யாரெல்லாம் கீழ்ப்படியிலையோ அது வேற ஒரு பிள்ளைங்க, அது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அவர் சொல்கிறார், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துறவங்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். உங்களை கஷ்டப்படுத்துகிறவங்களுக்காக நீங்கள் என்ன பண்ணணுமா? போய் ஜெபம் பண்ணணுமா? உங்களை கஷ்டப்படுத்துறவங்களுக்கு போயிட்டு, ஏசப்பா அவங்க நாசமாக போனோம், என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, அதனால் அவங்கள வீட்டில் இருக்கக்கூடாது ஏசப்பா, அவங்கள வந்து என்ன பண்ணுங்கள், நாசப்படுத்துங்க, அவங்கள சபிங்க ஏசப்பான்னு சொல்லி இப்படி ஜெபம் பண்ணக்கூடாது. ஏசப்பா என்னை துன்பப்படுத்துகிறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க, பரவாயில்ல ஏசப்பா, அவங்கள நான் மன்னிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இதே போல் நிறைய கணவர் கூட மனைவிங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, குடிச்சிட்டு அடிக்கிறாங்க, சண்டை போடுறாங்க, இப்படி பயங்கரமான பிரச்சனைலாம் கொடுக்குறாங்க. மனைவி என்ன பண்ணணும், ஏசப்பா கிட்ட போயிட்டு, ஏசப்பா என் கணவர் என்னை குடிச்சிட்டு அடிக்கிறாரு, சண்டை போடுறாரு, கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுகிறாரு, அதை என்னால் தாங்க முடியல ஏசப்பா, அதனால் என் கணவரை நான் மன்னிக்கிறேன், அவரை ஆசீர்வதிக்கிறேன் ஏசப்பா, அவரை வந்து சீக்கிரத்தில் திருத்தி கொடுங்க ஏசப்பா. நீங்கள் போய் அவர்கிட்ட ஜெபம் பண்ணணும். அதை விட்டுட்டு நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு என்றைக்குமே உங்கள் கணவர் விடுதலை செய்ய முடியாது. சரிங்களா? ஏசப்பாட்ட இப்படி தான் ஜெபம் பண்ணணும். உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துறதுக்காக என்ன பண்ண சொல்கிறாரு, ஜெபம் பண்ணணுமா. சரிங்களா? இந்த விஷயம் இந்த மத்தேயு 6ஆம் அதிகாரத்து 5ஆம் அதிகாரத்தில் 44 இயேசு சொன்ன உபதேசங்களில் முக்கியமான ஒரு வசனம் இது. இந்த வசனத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா, சரிங்களா, வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷமாக இருப்பீங்க. என்ன இருப்பீங்க? வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷமாக நிறைஞ்சிருக்கும். உங்களை யாரெல்லாம் கஷ்டப்படுத்துகிறாங்க, திட்டுறாங்களோ மன்னிச்சுட்டு போயிட்டே இருங்க. அவங்க மேலே விரோதத்தை வைக்காதீங்க, அவங்களுக்குள்ள கசப்பை வைக்காதீங்க. சரிங்களா? மன்னிக்கிற ஏசப்பா, மன்னிச்சுட்டு போயிட்டே இருங்க. அது இன்னொரு வசனம் மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் 14 சொல்கிற 14, 15 இதுவும் சொல்கிறார் பாருங்க. மனுஷனுடைய தப்புதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால், மனுஷன் செய்கிற எல்லா தப்புதங்களையும் நம்ம மன்னிச்சிட்டோன்னா உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். தெளிவாக சொல்லிட்டார், நம்ம மன்னிக்கணுங்க. சரிங்களா? மன்னிக்கிறதா மனுஷ குணம். மன்னிக்காமல் வைராக்கியத்தை விரோதத்தை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நோய் வரும், கேன்சர் கண்டிப்பாக வரும். சரிங்களா? இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 அடி நிலத்துக்காக போய் அண்ணனுக்கும் தம்பிங்களுக்கும் போய் சூனியம் வைக்கிறாங்க, அம்மா அப்பாவை அடிக்கிறாங்க. 6 அடி நிலந்தாங்க, இந்த நிலத்துக்காக சண்டை போடுறாங்க. சரிங்களா? இது என்ன சொல்கிறது எனக்கு தெரியல, பார்த்துங்க. சரிங்களா? மனுஷனுடைய தப்புதங்களை 14, 15 படிக்கிறேன். மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் 14, 15 படிக்கிறேன். மனுஷனுடைய தப்புதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதாவும் உங்களுக்கு மன்னிப்பார். மனுஷனுடைய தப்புதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பரமபிதா உங்கள் தப்புதங்களையும் மன்னியாதிருப்பார் என்றார். அப்போது மன்னிப்புன்றது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியங்க. மன்னிப்பு கிடையாதுன்னா நம்ம ஏசப்பாக்குள்ளே இருக்க முடியாது. கடவுளுடைய நீதி என்னன்னு கேட்டிங்கன்னா தண்டனை நரகம்.
மனுஷனை தப்பு செஞ்சால் நம்ம மன்னிச்சிடணும், சரிங்களா? மன்னிச்சு என்ன பண்ணணும்? அடுத்த நிமிஷமே அவங்களோட கூட பேசிடணும். இப்போ ஒரு குழந்தை எடுத்துக்கங்க. ஏசப்பா ஒரு எக்ஸாம்பிள் சொல்ற, அந்த பரலோக ராஜ்யம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தைங்க போல் இருக்குமா, சரிங்களா? அந்த குழந்தை தான் பரலோக ராஜ்யம். இது ஒரு சின்ன குழந்தைய நீங்கள் அடிச்சிட்டிங்க, சரிங்களா? அடித்த உடனே அது அழுதுட்டு போயிடும். ஆனால் அடுத்த செகண்ட் என்ன பண்ணும்? திரும்பி நம்மக்கிட்ட வந்து பேசும், எதுவுமே தெரியாது. அது போல தான் நம்ம இருதயம் இருக்கணும் ஏசப்பா நமக்கு சொல்கிறார். சிறு பிள்ளை போல் தேவனோட ராஜ்யத்தை நீ ஏற்றுக்கொள்ளலைன்னா பரலோக ராஜ்யத்துக்கு வரமாட்டேன்ட்டார். அப்போது நமக்கு என்ன நம்ம இருதயம் எப்படி இருக்கணுமா? நல்லா தெரிஞ்சுக்குங்க. கடவுள், அதை ஏசப்பா வந்து நம்ம தோற்றத்தை பார்க்கறது கிடையாது, இருதயத்தை பார்க்குறார். இந்த இருதயம் சுத்தமாக இருக்குதா? எப்படி சுத்தமான என்ன சுத்தம்? அதாவது மற்றவங்களை மன்னிக்கிறீங்களா? அவர் சொன்ன வசனத்துக்கு கீழ்ப்படுகிறது தான் பரிசுத்தம். புரியுதுங்களா? உங்களை எப்படி சுத்தப்படுத்துவீங்க? இயேசு சொன்ன வசனங்களுக்கு கீழ்ப்படுகிற மட்டும்தான் என்ன பண்ணணும்? சுத்தம். சரிங்களா? இது கிறிஸ்தவங்களுக்கு இல்லை, எல்லாத்துக்கும் தான். நீங்கள் எல்லாத்தையும் மன்னிச்சுட்டு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நிறைய பேர் இருக்காங்க, சண்டை போடுறாங்க, நம்மளை திட்டுவாங்க, காரணம் இல்லாமல் நம்மளை பகைப்பாங்க, நம்மளுக்கு இல்லாதெல்லாம் சொல்லுவாங்க. ஆஃபீஸ்லையும் சரி, வேலை வீட்லேயும் சரி, அக்கம் பக்கத்தில் சரி, சொந்த குடும்பத்திலங்க இது மாதிரி நம்ம பேர் நிறைய போய் சொல்லுவாங்க, நமக்கு விரோதமாக நடப்பாங்க. கோபந்தான் வரும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு நாளும் அவங்க பேரை சொல்லி, இவங்க எனக்கு இப்படி பண்ணுறாங்க ஏசப்பா, அவங்கள நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, டெய்லியும் அவங்கள மன்னித்து ஆசீர்வதித்து பாருங்கள். அவங்க வாழ்க்கை எப்போதுமே சந்தோஷமாக இருக்கும். கசப்பு இருக்காது, விரோதம் இருக்காது, வைரியம் இருக்காது, வைராக்கியம் இருக்காது, சந்தோஷமாக இருப்போம் எப்போவுமே. சரிங்களா? இதை சேவிங்கன்னு நான் நினைக்கிறேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. சரி, ஓகே, நன்றி, thank you.